பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகான் டைப் பண்ணுங்க. இந்த டைம் பீரியட்ல நீங்க உங்க கூட இருக்கவங்க கிட்ட ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருக்கணும், ஏன் அவங்க இதை பண்ண மாட்டேன்றாங்க, செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அது நினைக்கிறனால அந்த கோவத்துல அவங்களுக்கு சொல்லி கொடுத்து செய்ய வைக்கிறத தாண்டி இந்த கோவத்துல எல்லாமே தடைப்படுற மாதிரி இருக்கு. முருகன் வந்து இப்ப நம்ம கூட குழந்தை வடிவத்துல உங்க கூட இருக்காரு. சோ குழந்தைங்கள்லாம் வந்து சிலர் தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவங்க திருப்பி அதை மறந்துட்டு திருப்பி ஜாலியா போய் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பிஹேவியரை இப்ப நீங்க உங்களுக்குள்ள கொண்டுட்டு வரணும். குழந்தையா உங்க கூட இருக்கவங்க கிட்ட ரொம்ப பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்காதீங்க. ஹியூமன் பீயிங் வந்து எல்லாமே தப்பு தவறு செய்யறவங்க தான். ஆனா உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல நல்லது நடந்துட்டு இருக்கு, நடக்க போற வேலையில உங்களோட கோவம் சொல்லி கொடுக்கறத தாண்டி தடைப்பட்ட வைக்குது ஒவ்வொரு காரியங்களை. சோ இதை மட்டும் நீங்க பார்த்து சிலரை மன்னிச்சு விட்டு அவங்க கிட்ட வேலையை பக்குவமா வாங்க பாருங்க. அதுதான்.